கோமதி பாண்டியன் எல்லாருமே திட்டுறதை பார்த்துட்டு பழனி, ஐயோ நான் ஒரு நிமிஷம் சொல்கிறது தான் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ சொன்னதும் போதும் பேசுனது போதும், இனிமேல் உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, ஒழுங்கா கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கதிர் டென்ஷன் ஆகிறாரு. ஆகிறது மட்டும் இல்லாமல் அப்போ அவர் என்ன தான் பேசுறாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அதுக்கு முன்னாடி நீங்களே எல்லா விஷயத்தையும் பேசி முடிவு பண்ண எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா பார்த்து கேட்க சொல்கிற நீ, நம்ம கடைக்கு முன்னாடி ஏற்ற மாதிரியே போட்டிருக்காங்க கடையை, மளிகை கடை இவனுக்கு தான் ஆரம்பிச்சு கொடுக்குறதா இருந்தது, அதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு இதுக்கு மேலே அவன் என்ன பேச போகிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் என்னமோ சொல்ல வராருல கேளுங்களேன் ஒரு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடா மாப்பிள்ள, அக்கா அக்காவும் சரி மாமாவும் சரி என்னை புரிஞ்சுக்கிட்டது அதுதான், அவ்வளோதான். ஏன் இவ்வளோ நாளாக வந்துட்டு வீட்டில் ஏதாவது கடையில் ஏதாவது காணாமல் போச்சுன்னா கூட என்னைத்தானே அவங்க வந்து மாமா வந்து என் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாமல் பழிய போட்டுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கு முன்னாடி வச்சு என்னை அவமானப்படுத்திக்கிட்டு தான் இருந்தார். இது என்ன அவருக்கு புதுசாக என்னை தப்பாக பேசுறது தப்பாக நினைக்கிறதோ, நான் தான் ஒரு முட்டாள், இவங்க என்ன நினைக்கிறாங்க எப்படி என்னை வந்து நினச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கூட நான் கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நான் தான் இத்தனை நாளாக இங்கே இருந்துட்டேன், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சுகன்யா வராங்க. இப்போவாது உங்களுக்கு இவங்களை பற்றி புரிஞ்சுதே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ சுகன்யா கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை நான் சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன், ஏ கடைக்கு முன்னாடி கடை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் இம்புட்டு கோவப்படுறாங்களே, இத்தனை நாளாக நீங்கள் கடையிலேருந்து வேலை செஞ்சீங்களே, அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு சம்பளம் கொடுத்தாங்களா, இல்லை வந்துட்டு இந்தாடா செலவுக்கு பணம் வச்சுக்கடா கல்யாணம் ஆயிடுச்சுலடான்னு கொடுத்தாங்களா, எதுவுமே கொடுக்கல. இந்த வேலைக்கு ஆள் வச்சிருந்து இப்போ பணத்தை கொடுப்பாங்கல்ல, துணிமணி எடுத்து கொடுப்பாங்க கட்டுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வந்து ஒரு தங்குறதுக்கு ஒரு இடத்த கொடுப்பாங்க, அது மாதிரி தானே உங்களை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போவாது உங்களுக்கு புரிஞ்சுதில்ல. அது மட்டும் இல்லாமல் கடையில் ஏதாவது பணம் காணாமல் போச்சுன்னா டேரெக்டாக வந்துட்டு உங்கள் வீட்டு தானே வந்துட்டு பணத்தை ரெட்டி எடுத்து எடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருட்டு பட்டம் போட்டு கேட்டுருக்காங்க. ஏன் அதே கடைக்கு பையன் போகிறாரு, மருமக போகிறாரு, சம்மந்தம் சம்மதி போகிறாங்க, அவங்களெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, டேரெக்டாக உங்கள்கிட்ட தானே வந்து பழியை போட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இவ்வளவும் பார்த்துட்டு நீங்கள் அமைதியாக போயிட்டு இருந்தீங்கல்ல, அதனால தான் உங்க வச்சு தலையில் ஏறி முதிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் வந்து அவங்ககிட்ட வந்து எதுக்கு நீங்கள் வந்துட்டு விளக்கம் கொடுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ என்ன சொன்னீங்க நீங்கள், கடை ஆரம்பித்தா ப அண்ணன் மச்சான் கடைக்கு எதுக்கு மாதிரி எனக்கு கடை வேண்டாம், அப்படி கடை இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த கடையை நான் நடத்த மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் சொல்லி உங்கள் அண்ணனையெல்லாம் பகைச்சிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ புரியுதா இவங்களை பற்றி என்ன ஏதுன்னு கூட காது கொடுத்து கூட கேட்காம இருக்காங்க, இவங்களுக்காக நீங்கள் வந்து பணிஞ்சு பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே கோமதி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வந்து எல்லா விளக்கத்தையும் சொன்னா தான் நீங்கள் வந்து இவரை பற்றி புரிஞ்சுப்பீங்க அப்படி தானே சொல்கிறீங்க, எல்லாத்த விட எனக்கு வந்து ரொம்ப முக்கியம், எங்கள் வீட்டு தலைப்பு மொத பையன், எங்களுக்கு பிறந்த மொத பையன் மாதிரி அப்படி இப்படின்னு என்னென்னமோ டைலாக் பேசிகிட்டு இருப்பீங்க. இப்போது உங்கள் பையன் தப்பு பண்ணிட்டா இப்படி தான் நீங்கள் தூக்கி எறிஞ்சு பேசிட்டு கிளம்படா வெளில அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை, இப்போ இவருக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயம், அதுக்குள்ளே அதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து சீன் போட்டீங்க தேவையில்லாமல், இவர் காசு கொடுக்காம வந்து வேலை வேலையாளர் நடத்திட்டு இருந்தீங்க, இதில் சும்மா பேருக்கும் இந்த வீட்டிலேருந்து அவர் கிளம்பி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான் வந்துட்டு நீ சம்பளம் கொடுக்காத வேலையாள் யார் கிடைக்க போகிறாங்க, அதனால தானே நீங்கள் வந்துட்டு அது இதுன்னு சொல்லி இவரை சமாளித்து வச்சு வீட்டிலேயே வச்சுருந்தீங்க, எங்கே கடையை ஆரம்பித்து பெரிய ஆள் ஆயிடுவாரான்னு சொல்லி தானே இது பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போது சுகன்யா, இங்கே பாரு, இதுக்கு மேலே பேசாத, அவன் கடை ஆரம்பிச்சதை கேட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான், இல்லைனாலும் சொல்லல, ஆனால் எங் நம்ம கடைக்கு எதிர்க்கவே எதுக்கு வந்து கடை ஆரம்பிக்காட்டி பக்கத்து தெருவில் வச்சிருக்கலாம், இல்லை பக்கத்தில் அந்த பக்கமாக தள்ளி வச்சிருந்துருக்கலாம், அதை விட்டுட்டு போட்டிக்காக தானே பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இவருக்கும் பிடிக்கல. இவரும் அவங்க அண்ணாங்கிட்ட இப்படி அவங்க கடைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கடையை வச்சா அது சரிப்பட்டு வராது, அவங்க என்ன என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கடையை நான் பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு கராரா. சரி ஓகே, கடையை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் கடையை அந்த பக்கம் இது சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், இப்போதைக்கு இன்றைக்கே ஓப்பன் பண்ணி விட்டுறலாண்டான்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் இவருக்கு இதில் சுத்தமாக உடன்பாடே கிடையாது. இதெல்லாம் எதுவுமே புரிஞ்சுக்காம நீங்கள் வாட்டுக்கு எடுத்தெறிஞ்சு பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் மனசுடைஞ்சு போய் உட்காந்துருக்காரு பாருங்க. அன்னைக்கு கூட நீங்கள் வந்துட்டு பணத்தை தூக்கிட்டா ஆயிரத்தி நூறுரூவாயின்னு சொல்லி சொன்னப்போ கூட என்கிட்ட தான் வந்து புலம்பிட்டு இருந்தார் ஒழிஞ்சு அதை பற்றி உங்ககிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? அப்படிப்பட்ட மனுஷனை எப்படி நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்களே, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோன்னு வந்துட்டு பாண்டியன் என்ன இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா சோனியா உண்மையால தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்குன்னா உங்களுக்கு நான் வந்து விளக்கமாக கொடுக்க முடியும், இதுதாங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாங்க, எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு ஒரு அவசரம் தான், அவர் தான் என்ன சொல்ல வரான்னு கேட்டுட்டு பேசுங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்குள்ளே அவ்வளோ தூரம் டாம் தூம்னு குதிச்சிங்க போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைடா அது வந்து டேய் பழனி எதுவும் மனசில் வச்சுக்காத. இல்லை மச்சான் இப்போ தானே உங்கள் மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாமே தெரிய வருது. என்னை வந்துட்டு நீங்கள் பையன் மாதிரி பையன் மாதிரின்னு வாய் வார்த்தையில தான் சொல்லியிருக்கீங்களே ஒழிஞ்சு மனசார அப்படி நினைக்கவில்லை. அக்கா நீயும் அப்படி தான்க்கா, நானும் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு உயிர் விட்டுட்டு இருந்தேன், ஆனால் நீ அப்படி நினைக்கவே இல்லைல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைடா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதுக்கா, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டீங்களே, இனிமேல் நான் எக்காரணத்து கொண்டு இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சோனியாவுக்கு ஒரே சந்தோஷமாயிருது. அப்படி இதுக்கு இப்போவாது வந்து ஒரு விடிவு காலம் கிடச்சிது, கடையை ஆரம்பித்து பார்த்துக்கிறாரா இல்லையோ, மொத்தத்தில் நம்ம இனிமேல் அந்த வீட்டுக்கு போக போகிறோம், இங்கே இருந்துட்டு பஞ்சப்பாட்டு பாட வேணும்னு அவசியம் கிடையாது, சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இதான் சான்ஸ் சொல்லிட்டு அவர் மனசு மாறிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ஏங்க நம்ம போய் பொட்டி பொடிக்கெல்லாம் எடுக்கிறோம், நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் சுகன்யா நீயாவது புரிஞ்சு பேசு சுகன்யா, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணுற நீயே, அவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தாச்சி இல்லை இதுக்கு மேலே நான் எதுவும் பேசுறதுக்கு இல்லை, இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டீங்க அவமானப்படுத்திட்டீங்க, என்னதான் இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி என் வீட்டுக்காரர் இப்படிலாம் பேசுறது என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, இதுக்கு மேலே நான் சும்மா இருந்தால் நான் வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும், நாங்கள் கிளம்புறோம், எதாக இருந்தாலும் உங்கள் தம்பிக்கிட்டே பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லா பொட்டி பிடிக்கலாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பழனியும் வாங்க போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியில் நின்று இது சக்திவேல் முத்து எல்லாருமே வந்து கேட்டுக்கிறாங்க. அப்போ காந்திமதி, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, கடைக்கு ஆரம்பிக்கிறேன்னு தான் நான் சொன்னேன், நம்ம கடைக்கு ஏற்ற மாதிரியே கடை ஆரம்பிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, இன்றைக்கி காலையில் தான் எங்களுக்கே எல்லா விஷயம் தெரியும். உடனே பழனி இந்த கடையை நான் இப்படியெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேன், எனக்கு பக்கத்தில் எங்கேயாவது வச்சு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, இங்கே இருக்கிற கடையெல்லாம் நான் பார்த்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு கராராக சொல்லிட்டான். சரி இன்றைக்கி நாள் குறிச்சிட்டோம், வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி தான் கடை ஓப்பன் பண்ண வேண்டியது போச்சு, எல்லாத்தையும் கூப்பிட வேறு வச்சுட்டோம், அதனால தான், மற்றபடி வந்துட்டு இந்த கடையை நாங்கள் மாற்ற தான் போகிறோம், அதுக்குள்ளே இப்படி அவசரப்பட்டு பழனி இப்படி பேசிட்டீங்களா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அத்தை அது வந்து ஏதோ கோவத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதியும் டேய் தம்பி மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இல்லைக்கா பரவாயில்லக்கா, இதுக்கு மேலே நான் அசிங்கப்பட்டு இங்கே இருக்கிறது சரியில்லை, அக்கா வீட்டில் வந்துட்டு உரம்பரையாக மட்டும்தான் வரணும், இப்படி வந்துட்டு நம்ம இருக்கக்கூடாதுங்கிறது நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னு மாதிரி ரொம்ப மனசு விட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சுகன்யா இதான் சான்ஸ் சொல்லிட்டு மனசு மாறிடக்கூடாது அப்படிங்கிறக்காக எங்கள் கிளம்பலா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏ சுகன்யா நீயாவது எடுத்து சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் சொல்கிறாரு, மாமா ஏதோ அப்பா அவசரத்தில் பேசிட்டாரு, தப்பாக நினச்சிக்காத, அப்பா பற்றி உனக்கு தெரியுமில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சக்திவேல் சொல்கிறாங்க, போதும்டா ட்ராமா பண்ணதெல்லாம் போதும், எங்கே க காசு கொடுக்காம ஒரு வேலைக்காரன் தான், அந்த வேலைக்காரன் அடுத்த இதுக்கு போகிறானேன்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் தான் ஏதாவது குதிச்சுட்டு இருக்கிறான், அவனெல்லாம் நல்ல மனசெல்லாம் கிடையாது, இத்தனை நாளாக நீ சம்பளம் இல்லாமல் வேலைக்காரனாக தானே மூட்டை தூக்கிட்டு தெரிஞ்ச, எங்கே இப்போ வந்துட்டு நீ தனியாக ஒரு கடை ஆரம்பிச்சு பெரிய ஆள் ஆகிட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இப்போ பாரு சொல்கிறேன்டா கேளுடா தம்பி, இந்த கடை இங்கேயே இருக்கட்டும்டா. நான் கூட சரி ஓகே நீ சொன்னது ஒரு நியாயம் இருந்தது, அதனால் தள்ளி பக்கத்து தெருவில் வச்சுக்கலாம்னு நினச்சேன். கடை கிடைக்காம தான் இந்த கடைக்கு இங்கே வந்தோமா ஒழிஞ்சு இவன் கடையை அழிக்கணும்லாம் நம்ம நினைக்கவே கிடையாது. அதனால் வந்துட்டு இவன் இவ்வளோ தூரம் பேசிட்டான்ல, இவன் முன்னாடி நீ வாழ்ந்து காமிக்கணும்டா, அந்த கடை அங்கேயே இருக்கட்டும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மம் இல்லை இல்லை நான் அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் சொல்கிற கேளுடா, எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீ வேறு பக்கம் எனக்கு கடை வச்சு கொடுத்தா வைங்க, இல்லைன்னா அவங்களாம் நினைக்கிறது எனக்கு சரி, அவங்க நினைக்கிறதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி ஆயிரும். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் யாரையும் வந்துட்டு உட்காட்டிட்டு மேலே வரணும்னு நினைக்கிற ஆளே கிடையாது. அப்படியெல்லாம் நான் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இருந்த மாதிரி இருந்தால் இத்தனை நாளாக நான் எதுக்கு இவங்க கடையில் நான் வந்துட்டு உட்காந்து காசும் சம்பளம் எதுவும் இல்லாமல் நான் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பேன். இப்படி பிரித்து பார்க்குற அளவுக்கு ஆயிட்டாங்களே, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த கடையே வேண்டான்னு சொன்னேன், கேட்டியாமா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க காந்திமதி கிட்ட. இல்லைடா தனியாக ஒரு கடை வச்சு கொடுப்பான்னு சொல்லி சொன்னானுங்க, ஆனால் இப்படி மாப்பிள்ளை கடைக்கு ஏற்ற மாதிரி இப்படி வச்சு இப்படி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற வந்துட்டு சக்தி சக்தி சொல்கிறாங்க, டேய் இப்போவாது அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்படு, சுகன்யா அவனை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி வந்துட்டு, டேய் போகாதடா தம்பி, இங்கேயே இருடா, நீ கடை ஆரம்பிச்சு போனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டிலேயே வரப்போக இருங்கடா, அங்கே போக வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் தம்பி இங்கே வந்து இருக்க போகிறான், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. நீ இங்கே பாரு, உங்கள்கிட்ட நான் பேசவே இல்லை, நான் என் தம்பிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பியா பெரிய தம்பி, அதான் அசிங்கப்படுத்தி அமிச்சிட்டிங்கல்ல புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் இனி என்ன பேசுறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வருவேன் வராமலாம் இருக்க மாட்டேன், கொஞ்ச நாள் ஆகட்டும், கொஞ்சம் எனக்கு நே டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியனுக்கு மன ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அப்போ பாண்டியன் வந்துட்டு கோமதி வா கோமதி வா பரவாயில்ல வா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் உங்களால் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்துட்டு பாண்டியனை திட்டுறாங்க. என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, திடீர்னு நம்ம போகிறப்ப கடைக்கு முன்னாடி நம்ம கடை ஆரம்பிச்சு இப்படி ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் வந்து பழனி நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னா நம்மளுக்கு கோவம் வரத்தானே செய்யும். அவனை வேறு ஆளாட்டமோ பார்த்தா எனக்கு எதிர்க்க அப்படி பண்ணால் கோவம் வர மாதிரி தானே இருக்கும், இப்போ தானே எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டிருந்துருக்கலாம் ஒரு வார்த்தை, அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி தூக்கி எறிஞ்சு பேசிடக்கூடாது, நீங்கள் பேசுனதுக்கப்புறம் நீங்கள் பேசுனதெல்லாம் தான் கரெக்டுன்னு நானும் வேறு திட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் வருத்தப்படுறாங்க.